Hello good morning viewers, வாங்க நம்ம இன்றைக்கி MV vlogs of Malarvizhi channel என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள் இன்றைக்கி அரும்பு செடியில் நான் மொக்கு பறிக்காமல் மலர விட்டுட்டேன். அப்படியே பூத்து பூ காமிப்போம் அப்படின்னு. பாருங்கள், ஒரு செடியில் பூத்துருக்க பூவவே ஒரு செடியில் மட்டும் விட்டதே உங்களுக்கு இந்த அளவு பூ இருக்குது. நான் மீதி செடியிலெல்லாம் மொக்கு பறிச்சுட்டேன். இந்த ஒரு செடியில் மட்டும் அப்படியே விட்டுருந்தேன். சரி அப்படியே பூத்ததுக்கப்புறம் காமிக்கலான்னு விட்டுருந்தேன். சரிங்களா? பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குன்னு. இது ஒத்த மல்லிப்பூ தாங்க. இது அவ்வளோ அழகாக பூத்துருக்கு இந்த ஒரு செடியில். அப்படியே பார்த்திங்கன்னா மற்ற செடியிலலாம் ஓரளவு அரும்பு எடுத்துட்டோம். இது வந்து அந்த அடுக்கு மல்லிப்பூ தாங்க. இது பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த அடுக்கோடு இருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாரியெல்லாம் மல்லிப்பூ செடி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாருங்களேன், சூப்பராக இருக்கும். சரி, நம்ம இன்றைக்கி அதுக்குள்ளே என்ன ரெசிபின்னு போயிடுவோமா? மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டான ஒரு தோசை செய்கிறத இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. உளுந்தே இல்லாமல் நான் செஞ்ச இந்த சாஃப்டான தோசை நீங்களும் செஞ்சு பார்க்கலாமேங்கிறதுக்காக உங்களுக்காக போட்டிருக்கேங்க. அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. 2-3 பொருள் தாங்க வச்சு நம்ம செய்கிறோம் இந்த தோசை. உளுந்து கிடையாது. எப்படி செய்கிறேன்னு பாருங்களேன். பாருங்கள், நல்லா ஒரு 3 மணி நேரம் ஒரு டம்ளர் அரிசி, பச்சரிசியை ஊற வச்சுட்டேங்க. இதுக்கு பச்சரிசி தான் போடணும், புழுங்கரிசி போடக்கூடாதுங்க. பச்சரிசி ஒரு டம்ளர் அரிசி 3 மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுருந்தேங்க அந்த அரிசி. இதுக்கு ஒரு டம்ளர் வந்து சாதம், நம்ம வடித்த சாதம் ஒரு டம்ளருங்க. அதே டம்ளரால் வந்து இது வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். அந்த டம்ளராலேயே ஒரு டம்ளர் தேங்காய்ங்க. இந்த பொருளை வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோங்க. ஒரு டம்ளர் தேங்காய், துருவுன தேங்காய் துருவல் நல்லா, ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் சாதம், ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து அப்படியே நம்ம மிக்சிலே போட்டு அரைக்கலாங்க. ஆனால் நான் கிரைண்டரில் தான் போட்டு அரைக்கிறேங்க. கிரைண்டர்னால் சீக்கிரம் ஆகிடும். அடுத்தது இட்லிக்கு மாவு அரைப்பேன், அதனால் அப்படியே அரைச்சிருவோன்னு அரைச்சேங்க. சீக்கிரமாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் அரைஞ்சி வந்துடும். எடுத்து மாவை உப்பு போட்டு நல்லா கரைச்சி மூடி வச்சிடணுங்க. குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது நம்மளுக்கு இது ஃபெர்மெண்ட் ஆகணுங்க. நல்லா புளிச்சு வரணும், பொங்கி வரணும். அந்த அளவு இருந்தால் தான் இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த தோசையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தோசை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பதத்தில் நல்லா நைஸாக இருக்கிறப்ப மாவை எடுத்து போட்டு உப்பு போட்டு கரைச்சி மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ இதை வந்து நான் சாயங்காலமாக அரைச்சி வைக்கிறேங்க, காலையில் ஊற்றுறதுக்கு. சரிங்களா? அரைச்சி நல்லா உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே நல்லா பொங்கி வந்திருக்குங்க மாவு நல்லா. அதை எடுத்து அப்படி கலக்கி தோசை ஊற்றினா அவ்வளோ பாருங்கள் எந்த அளவு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்களேன். எடுக்கும்போதே இப்படி இருக்கணுங்க மாவு. அப்படியே கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றினோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மெலிசாக வாக்கக்கூடாதுங்க தோசை. அப்படி ஊற்றி ஊத்தப்பம் மாரி ஊற்றிட்டு சுற்றி லேசாக எண்ணெயை விட்டு இந்த ஹோல்ஸ் வருது பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக, இந்தமாரி பபுள்ஸ் வந்ததும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக சாஃப்டாக தோசை வெந்து வந்திருக்குங்க. சூப்பரான பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கிற இந்த தேங்காய் தோசையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தோசை வந்து எல்லா சட்னியும், எந்த சட்னியும் வச்சுக்கலாம். சாம்பார், குருமா எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவு வந்துட்டு இதுக்கு குருமா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க, சாப்பிடுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். கையில் எடுக்கும் போது எந்த அளவு இருக்குது. ஈவன் பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது கூட நம்ம கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.